ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் Mariyalpraveen. இன்றைக்கான வீடியோ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிராமப்புற பெண்கள், அதாவது நாங்கள் எப்படியெல்லாம் சேமித்து வைக்கிறோம், அதுவும் பார்த்தீங்கன்னா எங்களுடைய குட்டி வருமானத்தில், அதாவது கிராமப்புற பெண்கள்னு சொல்லிட்டாவே எங்கள் ஏரியாவில் மெயினாக கூலி தொழிலாளிங்க தான் அதிகம். அதாவது அன்றாட வாழ்க்கையில் நாங்கள் டெய்லியும் வேலைக்கு போனால் மட்டும்தான் எங்களுடைய வாழ்வாதாரத்தை நாங்கள் வந்து அமைச்சிக்கிட முடியும். ஸோ அதன் அடிப்படையில் எங்களுக்கு வர்ற வருமானத்தில் நாங்கள் எப்படியெல்லாம் சேமிக்கிறோம், அதுவும் குறிப்பாக சொல்லணும்னா குடிகார கணவர் இல்லை கொஞ்சம் கஷ்டப்பட்ட ஃபேமிலியாக இருந்துட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக அதை எப்படியெல்லாம் சேமித்தா நம்ம வந்து வாழ்க்கையில் முன்னேற முடியும் அப்படிங்கிறக்காண்டி நாங்கள் சேமிக்கிற ஒரு 3 இடம் தான் ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி ஷேர் பண்ண போகிறேன் உங்ககிட்ட. நாங்கள் எங்கெல்லாம் சேமிப்போம் அப்படிங்கிறத பற்றி சொல்லிடுறேன். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா சமையலறை, ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஸ்கூல் லைஃப்லேருந்தே ஆரம்பிக்கிற புத்தகம், நோட்டு, இந்த மாதிரி இடங்களில். மூன்றாவது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது சஸ்பென்ஸ், லாஸ்ட்டாக சொல்கிறேன், அது எங்கே அப்படிங்கிறத லாஸ்ட்டாகவே சொல்லிக்கிறேன். ஃபஸ்ட்டு நாங்கள் ஏன் சமையல் கட்டிலேருந்து ஆரம்பிக்கிறோம் கிராமப்புற பெண்கள் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, எங்களுடைய கணவர் வந்து டெய்லியும் வேலைக்கு போகிறதுல எங்களுக்கு கொடுக்குற ஒரு 100 ரூபாயோ 200 ரூபாயோ எங்களுக்கு வர்றதில் கடைகளில் போகக்கூடிய மிச்ச காசு எல்லாத்தையுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சரை பெட்டியில் நாங்கள் எல்லாத்தையும் போட்டு வச்சுருவோம். இது எதனால் அப்படி போட்டு வைக்கோம் அப்படின்னு பார்த்திங்கன்னா, சடனாக நமக்கு காசு இல்லைன்னு நம்ம வீட்டுக்காரங்க தரலை அப்படிங்கிற பட்சத்தில் எங்களுக்கு உதவக்கூடிய அந்த காசு வந்து எங்களுக்கு கை கொடுக்கும். இன்னொன்று என்ன அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, டக்குன்னு சமையல் அறைக்குள்ளே யாரும் வந்து அந்த அஞ்சரை பெட்டி யாரும் தொட மாட்டாங்க. மற்ற டப்பாக்களை கூட தொடுவாங்களே தவிர அஞ்சரை பெட்டி யாருமே தொட மாட்டாங்க. ஸோ நாங்கள் வந்து குறிப்பாக அந்த அஞ்சரை பெட்டிகளை போடுறது மெயினாக அதில் தான் காசு போட்டோம்னா யாரும் பார்க்க மாட்டாங்க அப்படிங்கிற ஒரு ரீசன்காண்டி தான் இந்த அஞ்சரை பெட்டிகளை போடுறது. ரெண்டாவது நான் சொன்னது நோட்டு புத்தகம் அப்படின்னு சொன்னது தான். ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், எங்களுடைய லைஃப் வந்து பார்த்திங்கன்னா இந்த பைபிள், நோட்டு, புத்தகம் இந்த மாதிரி இதுக்குள்ள ஏதோ ஒரு பக்கத்துக்குள்ளே ஒரு 10 10 ரூபாயாக சேமிச்சோ இல்லை ஒரு 100 ரூபாய் 200 ரூபாயோ தனித்தனியாக எடுத்து வைக்கும்போது இப்போ மாதத்தில் எங்களுக்கு ஒரு 16,000 ரூபா சம்பளம் வருது அப்படின்னா அதில் எப்படியாவது ஒரு 5,000 ரூபாயாவது நம்ம இந்த மாதத்தில் சேர்த்துறணும், குருவி கூடு மாதிரி அப்படின்னு நினச்சி சேமிக்கிறது தான் இந்த சேமிப்பும். இந்த நோட்டு புத்தகத்துக்குள்ளே எதுக்காண்டி நாங்கள் இப்படி சேமிக்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம குழந்தைங்களுக்கு டக்குன்னு ஒரு படிப்பு செலவுக்கு ஆயிக்கிடும் அப்படிங்கிறதுக்காண்டி தான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த மாதிரி குருவி குருவியாக சேர்க்குறது நோட்டு புத்தகத்துக்குள்ள. ஏன்னா நம்ம குழந்தைங்களோட படிப்புக்கு இந்த நோட்டு புத்தகத்துலேயே நம்ம மூலியமாக சேர்த்து நம்ம வந்து டக்குன்னு ஒரு உதவி படிப்புக்கு தேவைப்படுது ஒரு 500 ரூபாய் இன்றைக்கி அப்படின்னா நம்ம அந்த நோட்டு புத்தகத்துக்குள்ள ஒரு பக்கம்னு வைக்க மாட்டோம், மொத்தமாக சேர்த்து ஒவ்வொரு பக்கத்துலேயும் ஒவ்வொரு இதாக வச்சுருப்போம். ஏன்னா டக்குன்னு யாராவது அந்த நோட்டை எடுத்துட்டாங்க அப்படின்னா மொத்தமாக வச்சுருந்தோம் அப்படின்னா பொழக்குன்னு கீழே விழுந்துரும். ஸோ அப்படி கீழே விழுந்து நமக்கு வந்து அவ்வளவும் போயிருமே அப்படிங்கிறக்காண்டி ஒவ்வொரு பக்கத்துலேயும் வச்சிருவோம். ஸோ ஒரு காசு விழுந்துச்சுன்னா அப்போ இது ஒன்று தான் இருக்குது போல், அதனால் இது கீழே விழுந்துட்டு அப்படி சொல்லி கூட எடுத்துகிட்டு போகிறவங்க இருக்காங்க. ஸோ நாங்கள் வந்து இந்த நோட்டு புத்தகத்தில் ஒவ்வொரு பக்கத்துலேயும் வச்சு வச்சு அதுலேயும் சேமிக்கிற காசு நிறையா ஃப்ரெண்ட்ஸ். மூணாவதாக சொன்னது என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, டிபன் பாக்ஸ் தான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த டிபன் பாக்ஸில் எதனால் சேர்க்குறோம் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, யாருமே தொடக்கூடாத இடம் அப்படின்னு பார்த்திங்கன்னா அந்த டிபன் பாக்ஸு தான். இது பார்த்திங்கன்னா கிராமப்புறங்களில் பெண்கள் தான் பாத்திரத்தை எல்லாத்தையும் விளக்கி அடுக்கி வைப்பாங்க. ஸோ அவங்க வந்து பார்த்திங்கன்னா டிபன் பாக்ஸ் காஞ்சதோடு எல்லாத்தையும் மொத்த மொத்தமாக தனித்தனியாக அடுக்கி அடுக்கி அப்படி அப்படியே வைப்பாங்க. ஸோ அப்படி வைக்கிறதுனால நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா அந்த டிபன் பாக்ஸ்க்குள்ளே காசெல்லாம் சேர்த்து வைக்கும்போது இந்த டிபன் பாக்ஸில் காசு இருக்குன்னு யாருக்குமே தெரியாது. ஸோ அப்படிங்கிறனால மேலே கொஞ்சம் தள்ளி வச்சுருவோம். அப்படிங்கிறப்போ யாராலையும் கண்டுபிடிக்க முடியாத ஒரு இடம். இந்த மாதிரி டிஃபன் பாக்ஸில் சேர்க்குற காசை என்ன பண்ணுவோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு நகைச்சீட்டு கட்டுறதுக்கோ இல்லை ஒரு ஆர்டி கட்டுறதுக்கோ கூட எங்களுக்கு யூஸ் ஆகும். மாதம் மாதம் ஒரு எல்ஐசி மாதிரி, இல்லை ஒரு போஸ்ட் ஆஃபீஸில் ஏதோ என்னோடய குழந்தைக்கு தேவைப்படும், ஒரு மாதத்துக்கு ஒரு 1000 ரூபாய் நான் போட்டு வச்சேன்னா என்னோடய குழந்தைக்கு பின்னாடி படிப்புக்கு தேவைப்படுங்கிறதுக்கு சேமித்து வைக்கிறதுக்காண்டி தான் இந்த டிபன் பாக்ஸில் நாங்கள் சேமித்து வைப்போம். எங்களுடைய கிராமப்புற சேமிப்பு வந்து பார்த்திங்கன்னா ஒரு சிறு வார்டுன்னு கூட சொல்லுவோம். சிறுவாடு அப்படின்னு சொல்லிட்டாலே நிறைய பேருக்கு தெரியும். சிறுக சிறுக சேமிக்கிறது தான் ஃப்ரெண்ட்ஸ். இது எங்களுடைய சேமிப்பு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நீங்கள் இது மாதிரி சேமிச்சிருந்தீங்கன்னா கண்டிப்பாக கமெண்டில் சொல்லுங்கள். எங்களுடைய சேமிப்பு பிடிச்சிருச்சுன்னா சின்னதாக ஒரு லைக் ஒன்று கொடுத்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க மக்களே. Okay, tata, bye bye. Next வீடியோவில் சந்திக்கலாம்.